பெஞ்சல் புயல் காரணமாக கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை கொட்டியது. புயல் கரையை கடந்த பிறகும் சில நாட்கள் வரை மழை வெளுத்து வாங்கியது. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் பாதிப்புகள் மிக மோசமாகவே இருந்தது. அங்கு பல இடங்கள் வெள்ள நீரில் மூழ்கியது. சாத்தனூர் அணையை திறந்து விட்டது ஏன் என்றும் அதனால் பல கிராமங்கள் மூழ்கியதாகவும் தெரிவித்து இருவேல்பட்டு கிராமத்தில் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அம்மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த சென்றிருந்தார் அமைச்சர் பொன்முடி. அப்போது அவர் காரில் அமர்ந்தபடியே குறைகளை கேட்டதால் அவர் திடீரென காரில் இருந்து இறங்க மாட்டீங்களா என கேட்டு அவர் மீது சேற்றை வீசினர். இதனையடுத்து அமைச்சர் பொன்முடி காரை விட்டு கீழே இறங்கி மக்களுக்கு தேவையானதை செய்து தருகிறோம் என கூறிவிட்டும் அங்கிருந்து புறப்பட்டு விழுப்புரம் திரும்பினார். சூழல் அறிந்த ஆட்சியர் பழனி மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி மக்களை சமாதானம் செய்தார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர் பாபு கூறுகையில், அந்த பகுதிகளில் சூழ்ந்திருந்த வெள்ளம் வடிய தொடங்கியவுடன் அங்குள்ளவர்களுக்கு ஆறுதல் கூறி நிவாரணம் வழங்க அமைச்சர் பொன்முடி அங்கு சென்றிருந்தார். அந்த இடத்தில் குறிப்பிட்ட கட்சியின் அரசூர் மகளிர் அணியை சேர்ந்த விஜயராணியும் அவரது உறவினர் ராமர் என்பவரும் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடும் அவர் மீது சேற்றை வாரி இறைத்துள்ளனர். ஒரு பக்கம் நிவாரணம் எதுவும் நடக்கவில்லை என்று பொய்யான அறிக்கைகளை வெளியிடுகிறார்கள். மறுபுறம் இப்படி மக்கள் நலப்பணிகளில் ஈடுபடுவோரை அச்சுறுத்துகிறார்கள், அவர்களின் பணிகளை தடுக்கிறார்கள். ஆனால் இது எங்களுக்கு புதிது இல்லை. இது போன்ற பல தடைகளை தாண்டி வளர்ந்த இயக்கம்தான் திமுக. இதற்கெல்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம். மக்கள் பணிகளை தொடர்ந்து செய்வோம். அதை காட்டும் வகையிலேயே அமைச்சர் பொன்முடி தொடர்ந்து நிவாரண பணிகளை மேற்கொண்டு வருகிறார் என்றார். பெஞ்சல் புயலால் 50 ஆண்டுகளில் இல்லாத மிக மோசமான பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த அமைச்சர் சேகர் பாபு, முதல்வர் எடுத்த துரித நடவடிக்கையால் தான் சென்னை வேகமாக இயல்பு நிலைக்கு திரும்பியதாகவும் குறிப்பிட்டார். வெள்ள பாதிப்பில் இருந்து மக்களை காப்பாற்றிய தமிழகத்தை காக்கும் கடவுளாகவே முதல்வர் காட்சியளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த மோசமான சூழலில் ஆளும் கட்சிக்கு உறுதுணையாக இருக்காமல் வஞ்ச சூழ்ச்சிகளை எதிர்க்கட்சிகள் அள்ளி வீசுவதாக விமர்சித்த அவர், எதிர்க்கட்சிகள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். அமைச்சர் சேகர் பாபு குறிப்பிட்ட விஜயராணி என்பவர் பாஜகவை சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இது குறித்து விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் கலிவர்தன் கூறுகையில், பாஜகவை சார்ந்தவர்கள் யாரும் ஒழுங்கினமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். பாஜகவின் பெயரை கெடுப்பதற்காக திமுக தான் இது போன்ற செய்திகளை பரப்புகிறது. பாஜகவினருக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்றார். இந்நிலையில் விழுப்புரத்தில் அமைச்சர் பொன்முடி செய்தியாளர்களிடம் பேசுகையில், என் மீது சேற்றை வாரி இறைத்ததாக சிலர் வேண்டுமென்றே இதனை பெரிதுபடுத்தி அரசியலாக்க நினைக்கின்றனர். பொதுமக்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. சிலர் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டு பெரும் போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்த முயன்றனர். அதை சரி செய்வதற்கு நாங்கள் நேரில் சென்றோம். அப்போது எப்படியோ எங்கள் உடைகள் மீது தவறுதலாக சேறு கரைப்பட்டுள்ளது.
ஆனால் அதன் பிறகும் நாங்கள் பல்வேறு பகுதிகளுக்கு சென்றோம். மக்கள் குறைகளை கேட்டறிந்தோம். என் மீது சேற்றை வாரி இறைக்க விட்டு விடுவார்களா? இதனை பெரிதுபடுத்தி அரசியலாக்க விரும்பவில்லை என அமைச்சர் பொன்முடி தனது விளக்கத்தை அளித்துள்ளார்.